விமான நிலையத்தில் கைதான இளைஞன். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட முப்பத்தைந்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் எட்டியாந்தோட்டை பகுதியில் வசிக்கும் இருபத்தி ஒரு வயதுடையவர் ஆவார். விமான நிலைய சோதனைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் போது கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளின் விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளிலும் எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் வழமை போல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் முஸ்லிம் பள்ளிகள் பிரிவின் பணிப்பாளர் மேஜர் டி நஜிமுத்தீன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை உயர்கதிரைகளில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் காவல்துறை அதிகாரிகள் சிலருக்கு உடன் நடைமுறையாகும் வகையில் இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி நான்கு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்கள் மற்றும் ஒரு காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோருக்கு இந்த இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் பண்டார நலன்புரி பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து குருநாகல் பிரிவின் பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஹெரத் குருநாகல் பிரிவின் பொறுப்பதிகாரி பதவியிலிருந்து தலைமையக நிர்வாக பணிப்பாளராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். இலங்கையில் இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இதுவரையில் இருநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலருக்கான கடனுறுதி கடிதம் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்தார். மஹிந்தவின் உறுப்பினர்களின் ஆதரவை பெற முயற்சிக்கும் ஆளும் கட்சியினர். ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தியினர் மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவின் மூலம் உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவானவர்களின் ஆதரவை பெற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உறுப்பினர்களை இரகசியமாக அணுகி உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதற்கான ஆதரவை கோரி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்க தெரிவித்தார். ஆதரவு தர மறுத்தால் அவர்களுக்கு அச்சுறுத்தல்களும் விடுவிக்கப்படும் சிசிடிவி காட்சிகள் தம்மிடம் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு பயணம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் திகதி உத்தியோகபூர்வ விஜயமாக ஜெர்மனிக்கு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தினை கூறினார். இந்த விஜயத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மன் ஜனாதிபதியை சந்திப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது.
கேரளாவில் கொரோனாவால் இருவர் உயிரிழப்பு. கடந்த சில நாட்களாக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களிலும் கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் கொரோனா தொற்றால் கேரளாவில் இருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. கேரளாவில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் கேரளா மாநிலத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டு திருவனந்தபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஆண்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. கேரளாவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தற்போது வரை கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது.